Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு விதமான மட்டன் ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மட்டன் பிரட்டல் வந்து பார்க்கலாம். இதுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு மட்டன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு குக்கரில் இந்த மட்டனை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணியும் ஊற்றிக்கோங்க. அந்த முங்குற அளவுக்கு ஊற்றினா போதும். கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, இது சேர்த்து அதை மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. அஞ்சுலேருந்து ஒரு ஆறு விசில் வரைக்கும் வச்சிங்கன்னா தான் நல்லா மட்டனு சாஃப்டாக வேகும். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. செக் பண்ணி பார்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட ஒரு விசில் கூட வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இப்போது தாளிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சோம்பு, கொஞ்சம் பிரியாணி ஸ்பைசஸ் போட்டு நறுக்கின வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வதங்கிடுச்சு. இது கூட போய் ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் வதங்கினோடனே இப்போ பவுடர் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள், அதுக்கப்புறமா மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ தனி மிளகாத்தூளும் தனியாத்தூள் கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நான் வேக வச்ச மட்டனும் தண்ணியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைன்னா உப்பும் மிளகாத்தூளும் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். நீங்கள் கருவேப்பிலை இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி கூட சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா குக் பண்ணுங்கள். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு குக் பண்ணுங்கள். அப்போ தான் தண்ணி கொஞ்சம் நல்லா சுண்டி வரும். அது வரைக்கும் நல்லா வேக விடுங்க. ஏன்னா ஏற்கனவே மட்டன் வெந்துடுச்சு. இப்போ வந்து நான் அந்த ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் எடுத்துடுறேன். பட்டையை அந்த கிராம்பெல்லாம் எடுத்துடுவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் சாப்பிடும்போது அது கிராம்பு பட்டையை வாயில் வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. அதனால் அதை எடுத்துடுவேன் நான் ஃபஸ்ட்டு. இப்போது நல்லா தண்ணி சுண்டி வந்துருச்சு. நறுக்குன்னு கொத்தமல்லியை தூவிட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டு இறக்கி பரிமாற வேண்டியது தான். இது சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே ரசமும் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதான் ரசமும் கொஞ்சம் வச்சேன் நான். இப்போ ரசம் வந்து நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் தனியா, மிளகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பல் பூண்டும் கொஞ்சம் இந்த கொத்தமல்லியோட தண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை அலசின தண்ணியும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு புளிப்பு செக் பண்ணிக்கோங்க. தக்காளி ஒன்று அது நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். புளிப்பு செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம்.
நறுக்குன கொத்தமல்லியும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து தாளித்து விட்டுருங்க. கடுகு உளுத்தம் பருப்பு வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு வெடித்த உடனே ஒரு காஞ்ச மிளகாய் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு பெருங்காயத்தூளும் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளி தண்ணியும் சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே அது லைட்டாக கொதி வர வரைங்க. ரொம்ப கொதிக்கக்கூடாது. ரசம் கொஞ்சம் நுர நல்லா கூடினோடனே இறக்கிட வேண்டியது தான். இப்போ சாதத்தை பரிமாறலாம். சூடாக சூடான சாதத்துக்கு இந்த ரசமும் மட்டன் பரட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கூடவே ஒரு அவிச்ச முட்டையை வச்சுருந்தேன். இதான் சிம்பிளான இந்த லன்ச்சு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்தது மட்டன் குழம்பும் ஆம்லேட்டும் கீரை பொரியலும் வச்சுருந்தேன். அதுதான் இப்போ பார்க்கலாம். மட்டன் குழம்புக்கு தேவையானது இப்போ இதுக்கு கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதுக்கு மசாலா ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துண்டுகளும் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நறுக்குன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக எடுத்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் இருக்குது, பொடி பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கிடுச்சு. இப்போ கழுவி வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி பரட்டி விடுங்க. அது கலர் நல்லா சேஞ்ச் ஆகும் பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் எப்படி நல்லா கலரிட்டிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறமா தக்காளியை ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கிட்டு அதில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கலர் கலரிக்கோங்க. இது மட்டன் வேகிற அளவுக்கு தண்ணி இப்போ ஒரு கப் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு விசில் வச்சிங்கன்னா மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். பாருங்கள், மட்டன் வெந்துடுச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ மஸ் அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு வைக்கிறனால தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் அது தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிறனால கொஞ்சம் திக்காகும். அதனால் கொஞ்சம் ரொம்ப கட்டியாக இல்லாமல் தண்ணியாக கொஞ்சம் இருக்கட்டும். அதுக்குன்னு ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ உப்பும் காரமும் செக் பண்ணிவிட்டு நறுக்குனா கொத்தமல்லி கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு மூடி போட்டு மறுபடியும் ஒரு விசில் கூட வச்சா போதும். சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும். இது நீங்கள் சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை கூட தொட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுட்டு வேறு பாத்திரத்துக்கு இப்போ மாற்றிடலாம்.
அடுத்தது இதுக்கு சைட் டிஷ்ஷு கீரை பொரியல் பண்ணிடலாம். கீரை இன்றைக்கி சிறுகீரை எடுத்திருந்தேன். அதை நல்லா அலசிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பருப்பு போட்டுக்கோங்க. போட்டால் கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு பச்சை மிளகாவும் நறுக்குன வெங்காயம் கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம நறுக்கி கழுவி வச்சுருக்கிற கீரையும் இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. மூடி வந்து தட்டு போட்டிங்கன்னா இதாகாது. அதனால் இந்த மாதிரி ஜல்லடை மாதிரி இருக்கிற தட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கீரை வெந்துடுச்சு. இப்போ இதுக்கு பருப்பு பொடியும் தேங்காய் துருவலும் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு பொடி வந்து வறுத்து வேர்க்கடலை, வறுத்த உளுத்தம் பருப்பு, உடச்சக்கல்லையும் மூணுத்தையும் சம அளவு எடுத்து நான் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுப்பேன். எல்லா பொரியலுக்கும் இதான் போடுவேன் நான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பரான சிறுகீரை பொரியல் ரெடி. கூடவே ஒரு ஆம்லெட்டும் போட்டுட்டா சூப்பரான லஞ்ச் காம்போ ரெடி ஆகிடும். இந்த ரெண்டு விதமான மட்டன் லஞ்ச் காம்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.